மாற்றமே இப்பதானே வந்திருக்கு. மாற்றம் எங்க இருந்துச்சு முன்னால? இவங்க வந்தாங்கன்னா இவங்க ஊழல் பண்ணுவாங்க, அவங்க வந்தா அவங்க ஊழல் பண்ணுவாங்க. மாற்றம்ங்கிறதே இப்பதானே வர ஆரம்பிச்சிருக்கு. அவங்க
annamalai போய் ஒரு லெட்டர் கொடுத்தா போதும், சார் இந்த அமைச்சர் ஊழல் பண்றாரு, சார் இந்த அதிகாரி காசு கேட்கிறாருன்னு சொன்னா போதும், அடுத்த நிமிஷமே வந்து அவங்க ஆட்டோமேட்டிக்கா வந்து நான் அப்படி பண்ணலைன்னு சொல்லி ஓப்பனா அறிவிக்க கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு கிளீன் இந்தியா கொண்டு, அதாவது ஆட்சியிலே இல்லாம அவங்க ஆட்சியை சீர்படுத்துறாங்க பாத்தீங்களா? இப்ப இவங்க கிட்ட வந்து ஆட்சியை கொடுத்தா எப்படி இருக்கும்?
மதுரையில மோடி நிக்கணும், annamalaiக்கு வேண்டுகோளா. இதை டெலிகாஸ்ட் நீங்க எங்க பண்றீங்களோ, மூடுறீங்களோ, இல்ல பாதி அடிக்கிறீங்களோ தெரியாது. annamalai அவர்களை வரணும். என்னுடைய பையனாக நான் வாழ்த்துறேன். எனக்கு வயசு 66. அவர்கிட்ட ஒரு சத்தியம் வாங்கியிருக்கேன். annamalaiஜி அவர்களே தமிழ்நாடை வாழவை.
அது அவங்களோட மூட நம்பிக்கை. நம்மளுடைய இது வந்து பிஜேபி தான் அடுத்த ஆட்சி.
நம்மளுக்கு இந்த இது இலவச அடுப்புலாம் தர்றாங்க அப்படிங்கிறாங்க. லேடிஸ்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கு.
திராவிட கழகத்துக்கு மாறா இவ்வளவு பேர் வரும்போது எங்களுக்கெல்லாம் நடுநிலை அவங்கெல்லாம் கண்டிப்பா ஓட்டு போடுவாங்க பிஜேபி. இப்ப நடுநிலைமையெல்லாம் எங்க இருக்காங்கன்னா ரெண்டு கட்சிகளும் இது பண்ணாம இருக்காங்க. இப்ப நடுநிலைமையில என்னமோ கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டாங்கன்னா அடுத்த இன்னொரு 5 வருஷத்துல பிஜேபி கண்டிப்பா வரும் சார்.
அவர் எதிர்காலத்தில் நல்ல ஆட்சியை கொடுப்பாரு. அவர் தான் முதலமைச்சராக வரணும்னு எனக்கெல்லாம் ரொம்ப ஆசை. ஆமாம், ரொம்ப காலமாகவே ஆர்வம். இந்த மாதிரி ஒரு நேர்மையான ஒரு அதிகாரி வந்து ஒரு அரசியலுக்கு வந்து சிறப்பாக செயல்படுவாருன்னு நம்பிக்கை.
மோடி வேண்டும் மோடி அப்படிங்கிற முறையில இந்த தடவை மூணாவது தடவை பிரதமரா எங்களது மோடிஜியை உட்கார வைக்க போறோம். இதுக்கான போராட்டம் தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இது நாங்க சாதனைகள்லாம் சொல்ல வேண்டிய அவசியம், அதாவது யாரையும் குறை சொல்லிலாம் அவங்க காங்கிரஸையோ திமுகவையோ மற்றவங்களையோ நாங்க குறை சொல்லிலாம் எங்க மோடிஜி வந்து ஆட்சிக்கு வரணும்லாம் ஒன்றும் அவசியம் இல்லைங்க. அவர் செய்த சாதனைகளை சொன்னாவே போதும், வேற ஆட்சிக்கு வந்துருவார் ஆட்டோமேட்டிக்கா.
கஷ்டப்பட்ட மாதிரி இருந்திருக்கும். இன்னைக்கு அந்த அளவுக்கு இல்லை. ஏன்னா மக்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு, ஓரளவுக்கு என்ன எப்படி இருக்குன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. அதனால இனிமே வந்து அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டிய சூழ்நிலையும் இல்லை, அந்த இதுவும் இல்லை. இனிமே கண்டிப்பா வந்து பிஜேபி வந்து எதிர்பார்க்கப்படுகிற ஒரு வெற்றி அது.
கே நேரு உள்ள கண்டிப்பா கே நேரு மேல ஆக்ஷன் எடுப்பாங்க. ஐ பெரியசாமி உள்ள போறாரு. இன்னும் பல பல அதாவது அவர் சொன்னார்ல ஏற்கனவே ஒரு பேட்டியில, திமுகன்ற ஒரு வெங்காயம் உருக்கி உருக்கி ஒண்ணு இல்லைன்னு, அதை வந்து கரெக்டா லாஸ்ட் வந்துருச்சு. இன்னும் ஒரு 2 பேர் தான் இருக்காங்க உள்ள, மகன் இந்த சின்னதுன்னு சொல்றது ஒண்ணு, இது ரெண்டையும் உள்ள வச்சுட்டாங்கன்னா வந்துருவாங்க.
இந்த வர மூணாவது வீடுல எங்களுக்கு 376 சீட்டு கன்ஃபார்மாக உறுதியாயிருச்சு. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. மீண்டும் மீண்டும் எங்கள் மோடியாக தான் இந்த வட்டம் பிரதமராக வர்றாரு. அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
இப்போ பார்த்தீங்கன்னா மதுரையில் இந்த மாதிரி பிரம்மாண்டமாக ஏற்பாடு பண்ணுவாங்க. யார் வர்றாங்க?
அண்ணாமலைஜி வர்றாரு, தமிழக மாநில தலைவர் அண்ணாமலைஜி வர்றாங்க. ஆமா, அதனாலதான் எல்லாருமே சந்தோஷமா மகிழ்ச்சியா இங்க பாருங்க, ட்ரெயின் மூலம் இதுல மாலையெல்லாம் போடுறதுக்கு ரெடி ஆகி எல்லாருமே வெடி போட்டு சந்தோஷமா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அதுல நாங்களும் பங்கேற்றுக்கிறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சியா. ஆமா,
annamalai அவர் வந்த பிறகு என்ன மாதிரி மாற்றம் உண்டாக்குங்க?
மாற்றமே இப்பதானே வந்திருக்கு. மாற்றம் எங்க இருந்துச்சு முன்னால?
அடுத்த நிமிஷமே வந்து அவங்க ஆட்டோமேட்டிக்கா வந்து நான் அப்படி பண்ணலைன்னு சொல்லி ஓப்பனா அறிவிக்க கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு கிளீன் இந்தியா கொண்டு, அதாவது ஆட்சியிலே இல்லாம அவங்க ஆட்சியை சீர்படுத்துறாங்க பாத்தீங்களா? இப்ப இவங்க கிட்ட வந்து ஆட்சியை கொடுத்தா எப்படி இருக்கும்?
மக்கள் கொடுப்பாங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா கொடுப்பாங்க ஜி. இப்ப ஒண்ணும் இல்ல, இப்ப இன்னைக்கு இப்ப ஃபைல் வந்து 4 வெளியிட்டு இருக்காரு, இன்னும் 6 வெளியிடுறேன்னு இருக்காரு. கே நேரு உள்ள கண்டிப்பா கே நேரு மேல ஆக்ஷன் எடுப்பாங்க. ஐ பெரியசாமி உள்ள போறாரு. இந்த மாதிரி இன்னும் பல பல, அதாவது அவர் சொன்னார்ல ஏற்கனவே ஒரு பேட்டியில, திமுகன்ற ஒரு வெங்காயம் உருக்கி உருக்கி ஒண்ணு இல்லைன்னு, அதை வந்து கரெக்டா லாஸ்ட் வந்துருச்சு. இன்னும் ஒரு 2 பேர் தான் இருக்காங்க உள்ள, மகன் இந்த சின்னதுன்னு சொல்றது ஒண்ணு, இது ரெண்டையும் உள்ள வச்சுட்டாங்கன்னா வந்துருவாங்க.
அவங்களுக்கு இந்த இது இலவச அடுப்புலாம் தர்றாங்க அப்படிங்கிறாங்க. லேடிஸ்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்குது.
இன்னைக்கு annamalai வந்ததுக்கப்புறம் ஏகப்பட்ட மாற்றம் சிறுபான்மைகளுக்கு நிறையா இருக்குது மாற்றங்கள். இன்னைக்கு சிறுபான்மைகளுடைய நலப்பிரிவுன்னு பார்த்தீங்கன்னா அவருக்குன்னு என்னென்ன சிறுபான்மை இன்னைக்கு இருக்கோ அவர் தான் இப்போ வந்து எல்லாத்தையும் அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அதனால சிறுபான்மையை பற்றி இன்னைக்கு நல்ல வளர்ச்சியில் சிறுபான்மை மாவட்டம் இருக்குது. சிறுபான்மையை பொறுத்தளவு
திராவிட கழகத்துக்கு மாறா இவ்வளவு பேர் வரும்போது எங்களுக்கெல்லாம் நடுநிலை அவங்கெல்லாம் கண்டிப்பா ஓட்டு போடுவாங்க பிஜேபி. இப்ப நடுநிலைமையெல்லாம் எங்க இருக்காங்கன்னா ரெண்டு கட்சிகளும் இது பண்ணாம இருக்காங்க. இப்ப நடுநிலைமையில என்னமோ கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டாங்கன்னா அடுத்த இன்னும் ஒரு 5 வருஷத்துல பிஜேபி கண்டிப்பா வரும் சார்.
கஷ்டப்பட்ட மாதிரி இருந்திருக்கும். இன்னைக்கு அந்த அளவுக்கு இல்லை. ஏன்னா மக்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு ஓரளவுக்கு என்ன எப்படி இருக்குன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. அதனால இனிமே வந்து அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய சூழ்நிலையும் இல்லை, அந்த இதுவும் இல்லை. இனிமே கண்டிப்பாக வந்து பிஜேபி வந்து எதிர்பார்க்கப்படுகிற ஒரு வெற்றி அது.
மக்கள் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க இப்ப, அகைன் மோடி ஹாட்ரிக் மோடின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அகைன் மோடி ஹாட்ரிக் மோடின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் எப்படி நீங்க ஒரு சீட்டு 2 சீட்டு வாங்குறவங்க பேச்செல்லாம் சொல்லலாம்?
சத்தீஸ்கர் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு. அதுவும் கூட இப்ப நாங்க பிஜேபி ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. இனி நீங்க அடுத்த 5 வருஷம் நீங்க எழுதி வச்சுக்கோங்க, அந்த இது இருக்குமான்னு மட்டும் நீங்க பாருங்க பார்க்கலாம். ஆமா, அதுவும் வந்து தீவிரவாதம் இல்லாத இந்தியாவா மாறும் கண்டிப்பா.
ஒவ்வொருத்தரும் என்ன பண்றாங்கன்னா, எங்க பையன்லாம் வந்து இப்ப வந்து மோடி ஆய்வுன்னு சொன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா அவரை மாதிரி உண்டான்றான். காரணம் என்ன, அந்த அளவுக்கு இப்ப இளைஞர்கள்ட்ட ஒரு பற்றுகள் உண்டாக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்ச நாள் நிறைய பற்றுகள் உண்டாக்கி மேலும் மேலும் வளர்ந்து இந்த பிஜேபி மேலும் மேலும் வளரும்னு வாழ்த்துக்கள்.
ஏன் தமிழன் தமிழங்கிற? தமிழன்ற ஒரு ஜாதி இல்லை, தமிழ் ஒரு இனம். முன் தோன்றி கல் தோன்றி மண் தோன்றாக்கு முன்னால. அதனால வருகின்ற காலத்துல annamalai ஜெயிக்கு மதுரை மக்கள் நீங்க ஓட்டு போட்டு 40 தொகுதியில அவர் கேண்டிடேட் நிப்பாட்டுவாரு. அதிமுகவா யாரையும் கூட்டணி வந்தா வா, கதவு திறந்துருக்கு அமித்ஷா சொன்ன மாதிரி.
இந்த வட்டம் எம்பி தேர்தலில் எங்களுடைய நாங்கள் தனிச்சு தான் நிற்க போகிறோம். எந்த கூட்டணி தேவையில்லைனாலும் மக்கள் வந்து மாற்றத்தை விரும்பிட்டாங்க. 56 57 ஆண்டு திராவிட ஆட்சியில் பூராமே கொள்ளையடிக்கிறது தான். பூரா குடும்ப ஆட்சி கொள்ளையடிக்கிறது, சொத்து சேர்க்கறது. சாதாரண கவுன்சிலர் வந்தாருன்னா ஒரு பீடில் 10 கோடி சம்பாதிக்கிறாரு. நாங்கள் பிஜேபி மக்களுக்கான பணிதான்.
அவர் எதிர்காலத்தில் நல்ல ஆட்சியை கொடுப்பாரு. அவர் தான் முதலமைச்சராக வரணும்னு எனக்கெல்லாம் ரொம்ப ஆசை. ஆமாம், ரொம்ப காலமாகவே ஆர்வம். இந்த மாதிரி ஒரு நேர்மையான ஒரு அதிகாரி வந்து ஒரு அரசியலுக்கு வந்து சிறப்பாக செயல்படுவாருன்னு நம்பிக்கை
இலவசமாக 5 லட்சம் அந்த காப்பீட்டு திட்ட கார்டு, அப்புறம் வந்து சிலிண்டர் இல்லாதவங்களுக்கு கேஸ் இலவச சிலிண்டரு, இந்த மாதிரி திட்டங்கள்லாம் கொண்டு வராங்க. இன்னும் நிறையா வந்தால், ஆட்சிக்கு வந்தால் இன்னும் நிறையா இலவசமாக எல்லாத்துக்கும் மக்கள் கொண்டு போய் சேர்த்துருவாங்க.
எவ்வளவு பேர் வந்து நிக்கிறாங்கன்னு மட்டும் பாத்துக்கோங்க. இது வந்து யாருக்கும் 200 ரூபா கொடுத்து கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை, யாருக்கும் கோட்டு கொடுத்து கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை, யாருக்கும் சாப்பாடு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. தானா மக்கள் வந்து சேர்ந்து நிக்கிறாங்க. இதுதான் தானா சேர்ந்த கூட்டம்.
பாரத் மாதா கி.
மதுரையில பாஜக எந்த அளவுல வளர்ச்சி?
மதுரையில அபரிமிதமான வளர்ச்சி வந்துட்டு இருக்கு. எல்லா மாவட்ட தலைவர்கள் இருந்து, மண்டல தலைவர்கள் இருந்து, கிளை தலைவர்கள் இருந்து, சாதாரண உறுப்பினர்கள் வர எல்லாருமே கடுமையான போராட்டத்தை இப்ப முன்னிறுத்தி பயங்கரமான வளர்ச்சி, அதாவது பிஜேபி இதை மோடி ஆட்சியில் அமர வைக்கணும், மீண்டும் மூன்றாவது முறையா மறுபடியும் அமர வைக்கணும்னு சொல்லிட்டு கடுமையான போராட்டத்துல இப்ப இறங்கி மக்கள் எல்லாம் மக்களுக்கே தெரிஞ்சு போச்சு.
இப்படி இருந்திருந்தா இன்னைக்கு நம்ம பிஜேபின்றது இருந்திருக்காது. இன்னைக்கு பிஜேபி வந்து நன்மை செய்யறதுனால தானே மக்கள் இன்னைக்கு பிஜேபியை தேடி விரும்பி வராங்க. இன்னைக்கு நிறைய பேர் வந்து இன்னைக்கு பிஜேபியில் உள்ள வர காரணமே எப்படினாலும் நல்ல ஒரு ஆட்சி கிடைக்கும் அப்படின்றத எதிர்பார்த்து உள்ள வராங்க. ஆனால் நல்ல ஒரு இதாக இருக்கும்.
annamalai வராரு, அவர் பார்க்கணும் என்ன எதனால ஆர்வம்?
அது எது பண்ணணும்னா, அவர் வந்து எல்லாத்துக்கூடயும் ஒத்துமையாக இருக்கணும், எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியா பண்ணணும், செய்யணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாத்துக்கும் நம்மளோட இது ஆட்சி வந்து அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும், நம்ம வந்து எல்லாரும் நல்லா பயனடையணும் அப்படிங்கிறதுக்காண்டி இது பண்ணுறாங்க.
மதுரையில மோடி நிக்கணும், annamalaiக்கு வேண்டுகோளா. இதை டெலிகாஸ்ட் நீங்க எங்க பண்றீங்களோ, மூடுறீங்களோ, இல்ல பாதி அடிக்கிறீங்களோ தெரியாது. annamalai அவர்களை வரணும். என்னுடைய பையனாக நான் வாழ்த்துறேன். எனக்கு வயசு 66. அவர்கிட்ட ஒரு சத்தியம் வாங்கியிருக்கேன். annamalaiஜி அவர்களே தமிழ்நாடை வாழவை, அடுத்து சிஎம் வாரையோ பிஎம் வாரையோ அது ஆண்டையம் கொடுத்தது.
இந்த வர மூணாவது வீடுல எங்களுக்கு 376 சீட்டு கன்ஃபார்மாக உறுதியாயிருச்சு. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. மீண்டும் மீண்டும் எங்கள் மோடியாக தான் இந்த வட்டம் பிரதமராக வர்றாரு. அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
தமிழகத்துல வந்து பிஜேபி கால் ஊன்ற முடியாது.
இந்த வட்டம் அதெல்லாம் கால் ஊண்டி என்னைக்கே ஆயிடுச்சு.
பேசாதீங்க.
இன்னைக்கு கால் விடல. என்னைக்கு நாங்கள் பத்மநாபபுரத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஜெயிச்சோமோ அன்னைக்கே கால் ஊட்டிட்டோம். எங்களுடைய இந்த வட்டம் எம்பி தேர்தலில் எங்களுடைய நாங்கள் தனிச்சு தான் நிற்க போகிறோம். எந்த கூட்டணி தேவையில்லைன்னாலும் மக்கள் வந்து மாற்றத்தை விரும்பிட்டாங்க. 56 57 காண்ட திராவிட ஆட்சியில் பூராமே கொள்ளையடிக்கிறது தான். பூரா குடும்ப ஆட்சி கொள்ளையடிக்கிறது, சொத்து சேர்க்கறது. சாதாரண கவுன்சிலர் வந்தாருன்னா ஒரு பீடில் 10 கோடி சம்பாதிக்கிறாரு. நாங்கள் பிஜேபி மக்களுக்கான பணிதான். நாங்கெல்லாம் இருக்கோம்னா 10-20 வருஷமாக இருக்கோம். மக்களுக்கு இது வரைக்கும்
எத்தனை வருஷமா இருக்கீங்க?
10 ஆர்எஸ்எஸ்ல இருந்து இப்போ வந்து ஒரு 10 வருஷமா பிஜேபியில் இருக்கோம். புதூரில் வந்து பெரிய மண்டல தலைவராக இருக்கேன். அனைத்து மத்திய அரசு இருக்கிற அனைத்து நலத்திட்டங்களையும் கொண்டு போய் வீட்டு வீட்டுக்கு சேர்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு அதுதான் உண்மை.
மக்களுக்கு தெரியுதா இது மோடி ஸ்கீம்? மக்களுக்கு தெரியுதா?
நல்லா தெரியுது. நாங்கெல்லாம் இப்போ காப்பீடு திட்டம் ஒரு 3000 பேர்த்துக்கு கொடுத்துருக்கோம். 3000 பேர்த்துக்கு காப்பீடு திட்டம் கொடுத்து கொடுத்துருக்கோம். சிலிண்டர் வாங்கி கொடுத்துருக்கோம். இப்போ கூட விஸ்வகர்மா திட்டத்தில் வந்து இப்போ கிட்டத்தட்ட நாங்கெல்லாம் கிட்டத்தட்ட அந்த பயில பூராமே 1 லட்ச ரூபாய்க்கு ஒரு 100 பேத்துக்கு நாங்கள் இப்போதைக்கு பதிஞ்சு கொடுத்துருக்கோம். நிறைய இருக்கு. இந்த வட்டம் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் தனியாக நின்று கால் ஊன்றோம், யாரும் ஜெயிக்க முடியாது. திராவிட ஆட்சிக்கு மாற்று நாங்கள் தான். ரெண்டுமே இப்போ அண்ணன் தம்பி ஆயிட்டாங்க. திராவிட ஆட்சி வந்து இப்போ வந்து அண்ணன் தம்பி ஆயிட்டாங்க. இப்போ அடுத்த இப்போ போகிற சூழ்நிலையை பார்த்தா எம்எல்ஏ தேர்தல் அவங்க ரெண்டும் கூட்டணி வச்சிருவாங்க. ஏடிஎம்கே டிஎம்கே கூட்டணி கண்டிப்பாக வைப்பாங்க. எங்களை எதுக்கணும்னா அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி ஆய்ஞ்சு செஞ்சே ஆக வேண்டிய சூழ்நிலைக்கு மக்கள் தள்ளிடுவாங்க அந்த எம்பி தேர்தல்.
தமிழ்நாடுக்கு நல்லது செஞ்சா போதும், வேற எதுவும் சொல்லல.
திராவிட முன்னேற்ற கழகம்னா
எனக்கு வந்து மோடி சாரை பிடிக்கும்.
ஜெயலலிதாவை பொறுத்த வரைக்கும் அவங்க கிங் ஆஃப் லேடி.
ஓட்டு போடுறதுங்கிறது அது அப்போதைக்கு டிசைட் பண்ண வேண்டிய
யார் ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தி அவங்க மனசுல பதிக்கிற மாதிரி சொல்றாங்களே அதை தான் முதல்ல பார்ப்பாங்க.